CSK அணியில் இணையும் புயல் வேக பந்து வீச்சாளர். சென்னை அணி எடுத்த அதிரடி முடிவு, உற்சாகத்தில் சென்னை ரசிகர்கள். அதாவது நடப்பு IPL சீசனில் சென்னை அணி தற்போது 8 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. முதல் 2 இடத்தில் RR மற்றும் KKR அணிகள் இருக்கின்றன. அடுத்து வரும் போட்டிகளில் வெற்றி பெற்று புள்ளி பட்டியலில் முதல் இடத்தை பிடிப்பதற்காக CSK தீவிரமாக பயிற்சி எடுத்து வருகிறது. அதே சமயம் பல்வேறு முக்கிய முடிவுகளையும் CSK நிர்வாகம் எடுத்து வருகிறது. சென்னை அணிக்கு பக்கபலமாக நம்ம தல dhoni இருக்கிறார். களத்திலும் சரி, களத்திற்கு வெளியேவும் சரி, CSK எடுக்கும் பல முக்கிய முடிவுகளை தல dhoniயிடம் கேட்டுதான் செயல்படுத்தப்படுகிறது. அந்த அளவுக்கு CSK அணியில் dhoniயின் பங்கு என்பது இன்றியமையாததாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் கடந்த காலங்களில் CSKவுக்காக விளையாடிய ஜோஸ் கேசல்வுட் தற்போது மீண்டும் சென்னை அணியில் இணையப் போகிறார் என்று புதிய அப்டேட் வெளிவந்துள்ளது. தற்போது உள்ள சர்வதேச கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலியா பல்வேறு தொடர்களில் தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. ஜோஸ் கேசல்வுட் தன்னுடைய அபாரமான பந்து வீச்சால் எதிரணியின் விக்கெட்டுகளை வேட்டையாடுவதில் வல்லவர். சென்னை அணி கடந்த 2021ஆம் ஆண்டு சாம்பியன் பட்டத்தை வென்றது. இதில் ஜோஸ் கேசல்வுட்டின் பங்கு மிகவும் முக்கியமானதாக இருந்தது. இந்த நிலையில் யாரும் எதிர்பாராத விதமாக ஜோஸ் கேசல்வுட் RCB அணிக்காக தேர்வு செய்யப்பட்டார். கடந்த 2022ஆம் ஆண்டு RCB அணிக்காக விளையாடிய இவர் 12 போட்டிகளில் விளையாடி 20 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இருந்தாலும் 2023ஆம் ஆண்டு காயம் காரணமாக அந்த சீசனில் 3 போட்டிகளில் மட்டுமே விளையாடினார். RCB அணியின் முக்கியமான வீரர்களில் ஒருவராக ஜோஸ் கேசல்வுட் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் RCB நிர்வாகம் கேசல்வுட்டை அணியிலிருந்து விடுவித்தது. RCBயின் இந்த முடிவுக்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் கேசல்வுட் உள்ளூர் கிரிக்கெட் விளையாட இருக்கிறார் என்று விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் இவர் விளையாடி வந்த உள்நாட்டு கிரிக்கெட் போட்டிகள் முடிவடைய போகிறது. இதனால் இவர் மீண்டும் IPLக்கு திரும்ப இருக்கிறார். இந்த நிலையில்தான் CSKவின் முஸ்தாபிசுர் ரஹ்மான் மே 1ஆம் தேதி முதல் தன்னுடைய சொந்த நாட்டிற்காக விளையாட செல்கிறார். இதனால் இவருக்கு பதிலாக கேசல்வுட்டை CSK தேர்வு செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் இது குறித்து IPL நிர்வாகத்திடம் CSK நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. IPL நிர்வாகமும் இதற்கு ஓகே சொல்லிவிட்டதால் ஜோஸ் கேசல்வுட் மீண்டும் சென்னை அணியில் இணைய இருக்கிறார் என்று தகவல் வெளிவந்துள்ளது. Okay friends, Mustafizur Rahman, Josh Hazlewood இந்த இருவரில் யார் CSKவுக்கு விளையாடினால் நன்றாக இருக்கும் என்ற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.